மாமியாரும் புருஷன் எல்லாரும் சேர்ந்துதான் கொடுமை பண்ணி என்னை சாகடிச்சாங்க. என்னோட தற்கொலைக்கு காரணமே அவங்கதான் அப்படின்னு அந்த பெண்ணு சாக போறதுக்கு முன்னாடி தன்னோட வாக்குமூலத்துல கொடுத்திருக்காங்க. ஆனாலும் இது வரைக்கும் இந்த காவல்துறையினர் வந்து அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அந்த பெண்ணை பெற்றவங்க எவ்வளவு துன்பத்துல இருக்காங்க. அப்பா அப்பான்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க அப்படின்னு ஸ்டாலின் ஐயா சொல்றாரு. இப்போ அந்த பொண்ணுக்கான தீர்வு அவர் கொடுக்கலாம். ஆட்சி அதிகாரம் அவர் கையில தான் இருக்கு, காவல்துறையும் அவர்கிட்ட தான் இருக்கு. ஆனாலும் அந்த பெண்ணுக்கான நீதி இது வரைக்கும் கிடைக்கல. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு 10 வயசு குழந்தை, அந்த குழந்தைய ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான்.
யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அப்பா அப்பான்னு எல்லாரும் அந்த குழந்தைக்கு அவர் தானே அப்பா, சும்மா வாய் நிறைய அப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டா பத்தாது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவர் பாதுகாப்பு கொடுக்கறது தான் ஒரு அப்பாவோட கடமை. ஆனா அதை அவர் செய்யறதே கிடையாது. நீட் தேர்வுன்னு சொல்லி வைக்கிறாங்க, அதுலயும் பெண்கள் வந்து அதிகமா பாதிக்கப்படுறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் கம்மல் மூக்குத்தி எல்லாத்தையும் கழட்டி அதை செக் பண்றாங்க. அது தமிழ்நாட்டுல மட்டும்தான் தெரியுது. வந்தா நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவேன், முதல் கையெழுத்தே அதுதான் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அது வரையும் அதை எதுவுமே அவங்க நிறைவேற்றல. இவர் அப்பான்னு கூப்பிடுறதுக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் ரொம்ப வெக்கப்படுறோம். அவங்க அவங்களோட அப்பாவை மட்டும்தான் அப்பாவை நினைக்கிறோம்.
சவுண்டு திறந்துருக்கா?
இவரை நாங்க யாருமே அப்பான்னு நாங்க நினைக்கவே கிடையாது.
வேலையை திறக்க சொன்னேன். அந்த இதை நவுத்த முடியாதா?
அதங்காட்டி இனிமே சொல்லாதீங்க, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் அப்பா அப்படின்னு உங்களை சந்தோஷமா கூப்பிடுறோம். நாங்க ரொம்ப வெக்கப்படுறோம். எங்க அப்பா மட்டும்தான் எங்களுக்கு அப்பா, நீங்க அப்பாவே கிடையாது. எங்களுக்கான ஒரு சுதந்திரம், எங்களுக்கான ஒரு பாதுகாப்பு எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அரியணை ஏறினா மட்டும்தான் கிடைக்கும்.
இந்த இதை நவுட்ட சொன்னேன். திரும்ப எதுக்கு அப்பதான் இல்லையா? ஆளுக ஆ எங்கிட்டு இருக்க?
அப்பாங்கிற பதவி நீங்க ராஜினாமா பண்ணிருங்க. என்னால வந்து அந்த பொறுப்பை வந்து சரியா செய்ய முடியல, உங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கிட்ட நான் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன், அவர் உங்களை நல்லா பாத்துக்குவாரு அப்படின்னு நீங்க உங்க பொறுப்புல இருந்து விலகிடுங்க.
அந்த பக்கமாக தான் இருக்கேன். இல்லை, ஆப்போசிட் சைடில் தான் இருக்கேன் குழாய். இங்கேருந்து 100 மீட்டர் தள்ளி தான் இருக்கேன்.
அதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். பெண்களுக்கு இந்த நாட்டுல பாதுகாப்பே கிடையாது.
ஆ, ஹெட்ஃபோனில்
பெண்கள் வந்து வீட்டுல இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, எங்க இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பே கிடையாது.
வியூ பாயிண்ட்டு
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க திறந்து வச்சிருக்கிற டாஸ்மார்க்கும் போதைப் பொருளும் தான்.
வரைக்கவா?
அதை குடிச்சிட்டு அந்த போதைப் பொருளை உபயோகிச்சா அவங்க சின்ன குழந்தையா இருந்தாலும் வயசான கிழவியா இருந்தாலும் அவங்கள பாக்குற விதமே வேறதான்.
ஆ, சரி, ஓகே. ம். ஆ, சரி, ஓகே.
இதுனால ஏன் உங்களால தடை பண்ண முடியாதா?
ஆ, சரி சரி, ஓகே.
செல்போனை திறந்தாலே ஆபாச வீடியோ தான்.
ஆ, சரி.
அது சின்ன குழந்தைங்க பாக்குறாங்க, பெரியவங்க பாக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அரசு நினைச்சா இதை தடை பண்ண முடியும் தானே? ஏன் நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா நம்மள எல்லாத்தையும் அவர் ஒரு ஓட்டா தான் பாக்குறாரு.
நம்மளை வந்து ஒரு இனமாவே பாக்குறது இல்லை. ஏன்னா அவர் தமிழர் கிடையாது, நம்ம இனம் கிடையாது. அதங்காட்டி அவர் நம்ம எப்படியோ நாசமா போகட்டும், நம்மளுக்கு தேவை ஓட்டு. இவங்க எப்படி செத்தா என்ன, குடிச்சிட்டு செத்தா என்ன, இப்படி செத்தா என்ன, எப்படியோ சாகட்டும், நம்மளுக்கு
ஓட்டு 1500 கொடுத்தா இந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இது வரைக்கும் இந்த கட்சிகள் வந்து ஆண்டுட்டு இருக்காங்க.
இங்கே வந்து நம்ம ஓட்டுக்கு ஒரு ரூபா கொடுக்காம அவங்களோட கொள்கைகள் இதுதான், எங்களோட கோட்பாடுகள் இதுதான் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம கிட்ட அந்த தைரியம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அண்ணன் சொல்றாரு, நீங்க எனக்கு ஓட்டு போட்டா போடு, போடாட்டி போ, என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் தமிழ் இனத்துக்கும் தமிழருக்கும் பாடுபட்டுட்டு செத்து போறேன் அப்படிங்கிறாரு. அதையுமே ஸ்டாலின் ஐயாவோ எடப்பாடி பெரியப்பாவோ சொல்லுவாங்களா, ஓட்டுக்கு நான் காசு கொடுக்க, நான் வந்து மக்களுக்கு இதெல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவங்க செய்ய சொல்ற துணிவு அவங்களுக்கு சுத்தமா கிடையாது. ஏன்னா இப்ப இவர் பெண்களுக்காக 1000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் ஐயா சொல்றாரு. எடப்பாடி பெரியப்பா என்னங்கிறாரு, நான் 1500 ரூபாய் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த 1000 ரூபாய் 1500 ரூபாய் வச்சு நம்ம வாழ்க்கையில எல்லாமே பண்ணிடலாங்களா? இப்ப கரண்ட் பில் 1000 ரூபாய் வச்சு மாசம் கட்டிடுவீங்களா? சாப்பிடுவீங்களா? படிக்கிறதுக்கு செலவு ஏதாவது அந்த 1000 ரூபாய் வச்சு என்ன வாங்க முடியும்? கடைக்கு போனா கூட 1000 ரூபாய்க்கு மளிகை சாமான் இப்பெல்லாம் வாங்க முடியறது இல்ல. பொதுவா ஒரு வாரத்துக்கு 5000க்கு மேல செலவாகுது, அது உங்களுக்கு தெரியும் தானே. வெறும் 1000 ரூபாய் வச்சு என்ன பண்றது? அந்த 1000 ரூபாய் இதுல கொடுத்து அந்த டாஸ்மாக் கடையில கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. அப்புறம் அதுவும் அவங்களுக்கு இரட்டிப்பு வருமானம் தான். மூளைக்கு மூளை டாஸ்மாக் திறந்து வச்சிருக்காரு. அதுக்கு மேல அவங்க என்னத்தை நம்மளுக்கு பண்ண போறாங்க சொல்லுங்க? எல்லாரும் குடிச்சு சாகட்டும், நம்ம வந்து செத்தாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களுக்கு எந்த நட்டமும் கிடையாது. இத்தனை பெண்கள் பாதிப்படைகிறாங்க, முதலமைச்சர் ஐயா என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. காவல்துறையில அந்த அஜித்துங்கிற பையனை அடிச்சு கொல்றாங்க, அது வீடியோ ஆதாரமும் இருக்கு. ஆனாலும் இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. அவங்க அம்மா கிட்ட போய் கவர்மெண்ட் வேலை கொடுக்குறேன், அங்க இடம் கொடுக்குறேன்னா அந்த அம்மா செத்து போகாம திரும்பி வந்துருவாங்க. இதெல்லாம் இந்த அரசு வந்து யார் அடிச்சுக்கோனாலும் கேட்காது. அது சாமானிய மக்கள் தான் சுத்தமா நீதி கிடைக்கும். ஏதோ கொஞ்சம் பணம் காசு வச்சிருந்தோம்னா வேணா கோர்ட்டுக்கு அங்கேயும் போலாம், அங்க போனாலும் நம்மளுக்கு நீதி கிடைக்காது. இப்படியே போராடி கடைசி வரைக்கும் செத்து போயிட வேண்டியதா. ரெண்டுமே அவங்க அப்பாவையே நீங்க எடுத்துக்கோங்க, அவங்க வீட்டு இல்லாத வசதியா அவங்க கோர்ட்டுக்கு அதுக்கும் நிறையா நடக்கிறாங்க. இன்னும் அந்த பெண்ணுக்கான ஒரு நீதியே கிடைக்கல. அவங்க அம்மா அப்பாவுக்கு எத்தனை பணம் கொடுத்தாலும் நம்ம எத்தனை ஆறுதல் சொன்னாலும் அவங்களுக்கு அந்த பெண்ணை இழந்ததுக்கு ஈடு கட்டவே முடியாது. ஏதோ அந்த பெண்ணுக்கான நீதி கிடைச்சது அப்படின்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. அதுவுமே இங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அதங்காட்டி இந்த ஆட்சியில நம்ம வந்து சந்தோஷமாவே இருக்க முடியாது. அடுத்த தலைமுறைக்கு இனி எதுவுமே இருக்க போறதில்லை. அண்ணா சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. நம்ம கையில இருக்கிற ஒரே ஆயுதம் 2026ல அண்ணன் வந்து
அரியணையில ஏறினா மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டையும் நம்மளையும் காப்பாற்ற முடியும். இது ஒவ்வொருத்தரும் உணர்ந்துக்கணும். நீங்க அதே மாதிரி ஓட்டு போடுறப்ப 1000 2000 வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க. 5 வருஷம் நினைச்சு பாருங்க, அந்த 1000 2000 வச்சு உங்களோட வாழ்க்கையை நீங்க பூர்த்தி பண்ணிக்கலாமா அப்படின்னு. படிப்பு பெண்களுக்கு 1000 அந்த படிக்கிற பசங்களுக்கு கொடுக்குறாங்க, அது போதுமா? ஃபீஸ் கட்டணும்னா வருஷத்துக்கு 4 லட்சம் 5 லட்சம் ஃபீஸே கட்டணும். அந்த 1000 ரூபாய் மாசம் வச்சு என்ன பண்ண முடியும்? பஸ்ஸுக்கு போயிட்டு கூட வர முடியாது, ஒரு நோட்டு புத்தகமுமே வாங்க முடியாது. அதுக்கு GST அது இதுன்னு போட்டு வச்சிருக்காங்க. அதங்காட்டி புரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே காசு பணம் கொடுத்து ஓட்டை விற்காதீங்க. ஓட்டுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. அரசியல் அப்படிங்கிறது வெறும் ஓட்டு போடுறது மட்டுமே கிடையாது, அது நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் அரசியல்னா என்ன அப்படின்னு அரசியல் பேச வச்ச பெருமை எல்லாமே வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் சேரும். ஏன்னா அவர் சொல்ற கருத்துக்கு மற்ற எதிர்கட்சி தலைவர்கள் பதிலே சொல்ல முடியாது. அவர் கேட்கிற கேள்விகளுக்கும் அவர் பேசுறதுக்கும் அவங்ககிட்ட பதிலே கிடையாது. அதுதான் மௌனமா இருக்கிறாங்க. ஒரு அரசியல் தலைவருக்கு என்னென்ன இருக்கணுமோ அத்தனை அறிவும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு மட்டுமே இருக்கு. அப்புறம் இன்னொரு முதல் தலைவர்கள் ஓட்டு போடுறேன்னு எல்லாரும் விஜயண்ணன் ஓட்டு போடுறேன்னு சொல்றீங்க. விஜயண்ணன் படத்துல நடிக்கிறத தவிர்த்து அவருக்கு என்ன ஒரு தகுதி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பொண்ணு கிட்ட கேட்கிறோம், எதுக்கு பாப்பா நீ விஜயனுக்கு ஓட்டு போடுற அப்படின்னு கேட்டா, அக்கா ஒரு படத்துல நல்லா நடிக்கிறாருக்கா, நம்மளுக்கு வந்தா நிறைய செய்வாருக்கா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லு. அந்த அளவுக்கு தான் அறிவு இருக்கு. விஜய் அண்ணன் வந்தா படத்துல நடிக்க மட்டும் தான் செய்யற, நீ படிக்கிற படிச்சு முடிச்சா உனக்கு யார் வேலை கொடுப்பா? விஜய் அண்ணன் கொடுப்பாரா? அவர் கொள்கை கோட்பாடெல்லாம் உங்ககிட்ட சொன்னாரா? எதுவுமே கிடையாது. ஓட்டு போடுறவங்க முதல் தெரிஞ்சுக்கோங்க, ஓட்டு எதுக்காக போடணும், நம்மளுடைய வாழ்க்கை, அடுத்த தலைமுறைக்கான வேலை வாய்ப்பு எல்லாத்தையுமே திட்டம் போட்டு நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் சேர்ந்த திட்டத்தை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை தவிர்த்து வேற யாராலுமே வகுக்க முடியாது. அரசியல் ஆசான் அப்படின்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். நம்ம அவருக்கு ஓட்டு போட்டா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயரும். அதங்காட்டி எல்லாரும் காசை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. அவங்களுக்கு விவசாய சின்னத்துக்கு கண்டிப்பா இந்த முறை ஒரு வாக்கு செலுத்துங்க. உங்களோட வாழ்க்கையும் உங்களோட பிள்ளைகள் வாழ்க்கையும் ரொம்ப நன்றா இருக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி அக்கா. அடுத்ததாக கருத்துரையாற்ற வருகிறார் கோவை தெற்கு தொகுதியின் வெற்றி வேட்பாளர், இளம் வயதிலே சிறை சென்று கட்சிக்காக எந்த களத்திலும் முன்னே நிற்கும் தம்பி, எங்கள் பேரன்புக்குரிய பேரறிவாளன் அவர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். 1951க்கு முன்னாடி நம் அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை கிடையாது. யார் நில உடைமையாளர்களா இருந்தாங்களோ, யார் ஜமீன்தார்களா இருந்தாங்களோ, யார் கல்வி கற்றவங்களா இருந்தாங்களோ, ஒரு வருடத்திற்கு யார் 2000 ரூபாய் வரி கட்டுறவங்களா இருந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வாக்களிக்கிற உரிமை 1951க்கு முன்பு இருந்தது. ஆனா 1951க்கு அப்புறம் ஒரு மனிதன் ஒரு வாக்கு என்ற நிலைமையை கொண்டு வந்தாங்க. ஜனநாயக நாடு, இந்த நாட்டில் எல்லாருக்கும் வாக்களிக்கிற உரிமை வேண்டும் என போராடி அந்த வாக்களிக்கும் உரிமையை கொண்டு வந்தாங்க. ஆனா நம்ம அதை சரியா பயன்படுத்துறோமா கேட்டீங்கன்னா பயன்படுத்துறது கிடையாது. இங்க ஒரு கூட்டம் இருக்கு, ஓட்டு போறதுக்கே வராம ஒரு கூட்டம் இருக்கு, வந்தாலும் நோட்டாவுக்கு வாக்கு செலுத்திட்டு போறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, இல்ல 500 1000 யார் கொடுப்பா வாங்கிக்கிட்டு ஓட்டு போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. இந்த மூன்று கூட்டங்கள் தான் நம்ம நாட்டுக்கு வந்த மிகப்பெரிய சாபக்கேடு. இது ஜனநாயகத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு அப்படின்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மாறி மாறி நம்ம திமுக அதிமுக திமுக அதிமுக வாக்கு செலுத்திட்டோம். இதே மேட்டுப்பாளையம் பகுதியில் கடந்த வாரம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார். திடீர்னு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று பேசினார். முதல்ல அவங்க கிட்ட இருந்துதான் மக்களை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும், இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றணும். ஆனா ஏதோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போதுதான் முதல் தேர்தலை சந்திப்பது போல இந்த மேட்டுப்பாளையம் தொகுதியில் இந்த பகுதியில் வந்து பேசிட்டு போறாரு. எதுக்கு மக்கள் மறுபடியும் அதிமுக ஓட்டு போடணும் அப்படின்னு பேசிட்டு போறாரு. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் கடந்த முறை நல்ல ஆட்சியை கொடுத்திருந்தாருன்னா, ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த நாட்டுடைய முதலமைச்சரா இருந்து அவருடைய ஆட்சியின் கீழே தான் நம்ம வாழ நேர்ந்துட்டு இருக்குமா? கிடையாது. அவர்கள் கொடுத்த கொடுமையான ஆட்சியின் விளைவாக தான் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியின் கீழே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு, இது போன வாரம் ஓரணியில் தமிழ்நாடு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருச்சு. ஐயா ஓரணியில் தமிழ்நாடு என்று நீங்க பேசுறீங்க, பரப்புரை மேற்கொண்டீங்க, ஒவ்வொரு வீட்டுக்கா போனீங்க, ஸ்டிக்கர் ஓட்டுனீங்க, நம்பர் வாங்குனீங்க, எல்லாத்தையும் உறுப்பினரா சேர்த்தீங்க. உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்குது, மக்கள் எல்லாருமே ஓரணியில் திரள ஆரம்பிச்சாங்க. திமுகவை வீட்டுல அனுப்புறதுக்கு மக்கள் எல்லாருமே ஓரணியில் திரள ஆரம்பிச்சாங்க. சரி, அப்ப இது எடுக்கக்கூடாது. உங்களுடன் ஸ்டாலின். ஏன்னா ஸ்டாலினோட மக்கள்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால நீங்க என் பக்கம் வர வேணாம், நான் உன் பக்கம் வந்துக்கிறேன், உங்களோட ஸ்டாலின் அவர் இந்த முறை கிளம்பிட்டார். மாறி மாறி தேர்தல் நெருங்கி நெருங்கி இன்னும் பல கூத்துக்கள் செய்வாங்க. நீங்க பாருங்க, பல கூத்துக்கள் செய்வாங்க. மக்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் செய்தித்தாளை பார்த்தேன். செய்தித்தாளில் வந்து இன்னைக்கு கருணாநிதி பேரை எடுத்துடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு தான் நான் வந்தேன். ஏன்னா கருணாநிதி பேரை கேட்கும் போதுதான் காதுல கெட்ட வார்த்தை கேட்கிற மாதிரியே இருக்குது. அதனால அந்த பேரை மட்டும் நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சிட்டு வந்தேன். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்தித்தாளை பார்த்தேன், அவிநாசியில ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கழிவறையில காமராஜர் அவர்களுடைய பேரை போட்டு கழிவறைக்கு வச்சிருக்காங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாம் தமிழர் ஆட்சி கண்டிப்பா மாறணும். அந்த நாம் தமிழர் ஆட்சியில கழிவறைக்கு வந்து கருணாநிதியுடைய பேர் தான் வைக்க மாட்டோம். இந்த பேருந்து நிலையத்துல திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு வச்சிருப்பாங்க. கருணாநிதிகள் ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு நகரம் உருவாக்குவோம். காமராஜர் யார்? காமராஜர் யார்? ஒருத்தர் பேசுறாரு, ஏசி இல்லாம காமராஜர் இருக்க மாட்டாங்க. கருணாநிதி அவர்கள் தான் காமராஜருக்கு போற இடத்துல தான் ஏசி ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு. திமுக இருக்குமே ஒருத்தர் பேசுறாரு, காமராஜர் ஏசி இல்லாம இருக்க மாட்டாரு, சரி 3 பொண்டாட்டி இல்லாம இருப்பாருல்ல, அதனால நாங்க தூக்கி கொண்டாடுவோம் அவரை, அதனால நாங்க கொண்டாடுவோம். காமராஜர் அவர்கள் வந்து கருணாநிதி கையை பிடிச்சிட்டு சொன்னாங்க, ஜனநாயகத்தை நீங்க தான் காக்கணும்னு. ஈழத்துல லட்சக்கணக்கான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது மெரினாவுல மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு கால் பக்கத்துல மனைவி, தலைக்கு பக்கத்துல துணைவி வச்சுக்கிட்டு, மனைவிக்கு துணைவிக்கு நடுவுல 2 ஏர்கூலரை வச்சுட்டு மல்லாக்க படுத்துட்டு இருந்த அந்த கருணாநிதியை தான் காமராஜர் அவர்கள் கையை பிடிச்சிட்டு ஜனநாயகத்தை நீங்க தான் காக்கணும் அப்படின்னு பேசுனாங்க. நம்புற மாதிரியா இருக்கு? சிந்திச்சு பாருங்க. நீங்க தமிழர்களோட வரலாறு திட்டமிட்டு மறைக்கப்படுது, திட்டமிட்டு மறைக்கப்படுது. காமராஜர் ஒரு மனிதன் இருந்தாரு. அந்த மனிதன் எப்படிப்பட்ட மனிதர் தெரியுமா? தன்னோட தாயார் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க காமராஜர் அவர்களுக்கு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன இடம் இருக்கு, இந்த இடம் வாங்கிக்கிட்டு நம்ம ஒரு கழிப்பிடத்தை கட்டி கொடுப்பாங்க. எனக்கு வயசான காலத்துல இரவு நேரத்துல வெளியே போக முடியல, ரொம்ப தூரம் போக வேண்டியதா இருக்குது, அதனால பக்கத்துல கழிப்பிடத்தை கட்டி கொடுத்தனா கொஞ்சம் எளிதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா, முதலமைச்சருடைய அம்மா முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ காமராஜர் அவர்கள் சொன்னாரு, நான் இந்தியாவின் பல பகுதிகளுக்கு நான் போறேன், பல பல பகுதிகளுக்கு போறேன், பல விதமான மனிதர்களை பார்க்கிறேன், நம்மளை விட மிகவும் மோசமான நிலையில் மக்கள் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை நிலை முதல்ல மாறட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து கழிப்பிடம் கட்டுறதை பத்தி யோசிக்கலாம். ஒரு கழிப்பிடம் கட்டுறதுக்கு பிறகு யோசிக்கலாம் சொல்ற முதலமைச்சர் எங்க? அந்த இடத்துல காமராஜர் இருந்த இடத்துல கருணாநிதியும், சிவகாமி அம்மையார் இருக்கக்கூடிய இடத்துல அஞ்சிகம் அம்மாவும் இருந்தாங்கன்னா நிலைமை வேற. இந்த இடத்துல நீ கழிப்பிடத்தை கட்டி கொடுங்க, கழிப்பிடத்தை கட்டி கொடுங்க அப்படின்னு அந்த அஞ்சுகம் அம்மா வந்து கருணாநிதி கேட்டிருந்தாங்கன்னா, இந்த இடம் நான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கழிப்பிடமா மாத்தி காட்டுறேன்னு மாத்திருப்பாங்க. காமராஜர் எங்க இருக்காரு? கருணாநிதி எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு? அவர் கர்ம வீரர் காமராஜர், இவர் கர்மம் வேணாம். அப்போ மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு வாக்களிங்க. மாறி மாறி ஓட்டு போட்டீங்க. ஒவ்வொரு தேர்தலையும் மாற்றம்னு வருவாங்க. மதிமுக வைகோ அவர்கள் வந்தாரு, மாற்றம்னு வந்தாரு. ஜெயலலிதா தான் பேசுவேன் அப்படின்னு பேசினாரு, அரசியல் பண்ணாரு. அடுத்த தேர்தலே போய் ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போ அவருடைய நிலைமை என்ன? அவர் சொல்றாரு, அவர் கட்சியிலேயே மொத்தம் 4-5 பேர் தான் இருந்தாங்க. அந்த 4-5 பேர்ல 2 பேர் கிளம்பிட்டாங்க, பாவம் 3 பேர். அதுல அவர் சொல்றாரு, பிரபாகரன் அவர்கள் 2 சைனட் குப்பி வச்சிருந்தாரு, அதுல ஒரு குப்பியை என்கிட்ட கொடுத்தாரு. எல்லாருமே நினைப்பீங்க, அதை நீ அப்படியே கட்சிட்டு நீ போய் சேர்ந்துருக்கலான்னு. இதே மாதிரி இப்ப எதுக்கு இருந்துட்டு இருந்தாரு அப்படின்னு தெரியல. அதே மாதிரிதான் எங்க ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கினாரு, மாற்றம் வந்தாரு. ஆனா நிலைமை என்னாச்சு? இப்ப கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்கிட்ட இருக்குதா இல்ல ராமதாஸ் அவர்கிட்ட இருக்கானே சுத்தமா தெரியல. விஜயகாந்த் அவர்கள் வந்தாரு, யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்களோ அவங்க கூடயே போய் கூட்டணி வச்சு சமரசம் அடைஞ்சிட்டாங்க. 2016ல நாம் தமிழர் கட்சி நாங்க முதல் தேர்தலை சந்திச்சோம். 2010ல நாம் தமிழர் இயக்கம் தொடங்கப்பட்ட போது, அது கட்சியா மாற்றப்பட்ட போது அந்த சீமான் அவர்கள் சொன்னாரு, தேசிய கட்சிகள் திராவிட கட்சிகள் ஒருபோதும் கூட்டணி இல்லை என்று சொன்னார். அன்றைக்கு சொன்னாரு. 16 வருடங்கள் ஆனாலும் இப்போ வரையும் அதே நிலைப்பாடுடன் நான் சீமான் அவர்கள் நிற்கிறார். அதே நிலைப்பாடு. நீங்க கேட்கலாம், நீங்க கேட்கலாம், நீங்க எப்ப ஆட்சி அதிகாரத்துக்கு வருவீங்க? நீங்க இப்ப 8% இருக்கிறீங்க. உங்ககிட்ட ஒரு வார்டு கவுன்சிலர் இல்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்ல. நீங்க ஜெயிச்சா முடியுமான்னு கேட்கலாம். நாங்க பணமரம் மாதிரி, பணமரம் மெது மெதுவா வளரும். பல நாட்கள் பல ஆண்டுகள் எடுத்துக்கிறோம். எவ்வளவு மழை வந்தாலும் எவ்வளவு புயல் அடிச்சாலும் அசராம நிற்கும். அதே போலதான் நாங்க மெதுவா வளருவோம், ஆனா உறுதியாக வளருவோம். எந்த நம்பிக்கை போட்டிருக்கீங்க? 1980ல ரெண்டே ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருந்த பாஜக இன்னைக்கு இந்தியா முழுவதும் வளர்ந்து நிற்க முடியும் என்றால், இன்னைக்கு உண்மையும் நேர்மையும் கொண்ட நாங்க நிற்க மாட்டோமா? நாங்க வளர மாட்டோமா? கட்டாயம் வளருவோம், கட்டாயம் வளருவோம். அன்னைக்கு எழுதுனாங்க, பத்திரிகையில எழுதுனாங்க, காங்கிரஸ் மக்கள் தோற்கடிச்சாங்க, கழகம் மறைந்தது, கழகம் மறந்தது, காங்கிரஸ் கலைந்தது அப்படின்னு பத்திரிகைகள் எழுதுனாங்க. அதுபோல அந்த சமயத்துல திமுக கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது பேரறிஞர் அண்ணா அவர்களிடத்துல போய் காங்கிரஸ் கட்சி உங்களால தோற்கடிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தா அந்த நேரத்துல மக்கள் எல்லாம் சிரிச்சிருப்பாங்க. என்ன தோற்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தா மக்கள் எல்லாம் சிரிச்சிருப்பாங்க. அந்த வலிமையில காங்கிரஸ் கட்சி இருந்தது. ஆனாலும் அந்த சமயத்துல காங்கிரஸ் கட்சி மக்கள் வீழ்த்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்தில் அமர வச்சாங்க. அதே ஒரு இனிமேல் வரலாறு எழுதும். என்ன எழுதும்? நாம் தமிழர் வளர்ந்தது, கழகம் கலைந்தது என்று எழுதும். உறுதியா எழுதும். நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடணுமா? போடுங்க. அதிமுக ஓட்டு போடணுமா? போடுங்க. அடிமையாகவும் நினைச்சீங்கன்னா நீங்க அதிமுக ஓட்டு போடுங்க. கொத்தடிமையா வாழணும்னு நினைச்சீங்கன்னா திமுக ஓட்டு போடுங்க. பெருமையா சுயமரியாதைக்காரரா நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னா, தன்மானம் மிக்கவரா நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னா நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை கொடுங்க. ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம இடத்துல சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? 2016 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி முன்னோடியா போட்டியிட்ட போது சொன்னாங்க, மக்கள் நல கூட்டணி மாற்றுன்னு வந்து நிற்கிறது, இந்த முறை மக்கள் நல கூட்டணி தான் மக்கள் வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு சொன்னாங்க. 1.3% வாக்குல நாங்க வாங்கினோம். 2021 சட்டமன்ற தேர்தலில் கமலஹாசன் வந்திருந்தாரு, மாற்றம் ஒரு பேசினாரு. இந்த முறை எல்லாருமே கமலஹாசன் தான் ஓட்டு போட போறாங்க அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. அந்த தேர்தலில் நாங்க 6% வாக்குகள் வாங்கி நாங்க நின்றோம். இதே சொல்றாங்க, இந்த தேர்தல் புதுசா நடிகர் கட்சி வாங்கிட்டு வந்தாரு, அவருக்கு தான் வாக்கு செலுத்த போறாங்க. பார்க்கலாம் போறீங்க. ஏன்னா ரசிகர் வேறு, இங்க அறிவார்ந்த இளைஞர்கள் வேறு. முதல் நாள் முதல் காட்சி எல்லாருமே பார்ப்போம். நானும் வந்து புலி படத்துக்கு வந்து முதல் நாள் முதல் காட்சி திரையரங்க போய் உட்கார்ந்தேன், பார்த்தேன், விஜய் அவர்களை கொண்டாடினேன். அது சினிமா. வாரிசு படத்துக்கு முதல் நாள் முதல் காட்சி போனேன், விசில் அடிச்சேன், கை காட்டினேன், அது சினிமா. ஓட்டு போட போறேன் அப்படின்ற நிலைமையில நான் விஜய் அவர்களை தேட மாட்டேன், எங்கள் அண்ணன் சீமான் அவர்களை தான் தேடுவேன். ஏன்னா அவர் தான் அரசியல் படிச்சிருக்கிறாரு. இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னு பேசுவாங்க. இளைஞர்களால இந்தியாவை வளர்ச்சிக்கு கொண்டு போக முடியும், அடுத்த இந்தியா இளைஞர்கள் கையில தான் இருக்கு அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனா மக்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, யாராவது ஒரு அரசியல் கட்சியின் தலைமை இளைஞர்களை அரசியல் படுத்துறாங்களா இல்ல அதிகாரப்படுத்துறாங்களா? இன்னைக்கான சீமானவர்கள் 150 இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. 150 இளைஞர்களுக்கு முதல்ல என்ன வேட்பாளர் சொல்லும்போது நானே நம்பல. அதுக்கப்புறம் இதை எங்க அம்மா கிட்ட சொல்லும்போது எங்க அம்மா சிரிக்கிறாங்க. அவங்க எங்க கிட்ட அதுக்கு மேல யாரும் நம்பல. அப்பதான் கொலை பண்றவன், கொள்ளையடிக்கிறவன், ஊழல் பண்றவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன், இவனே தேர்தலில் போட்டியிடும் போது மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறேன், நான் ஏன்டா போட்டியிடக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவு வந்தேன். ஒரு மாற்றம் இங்க வேணும், ஒரு வாய்ப்பு கொடுங்க. நன்றி.
நன்றி.